எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
ஒற்றுமையே பலம். ஒரு கிராமத்தில் வயதான முதியவர் ஒருவர் தன் மனைவி மற்றும் நான்கு மகன்களுடன் வசித்து வந்தார். அவருடைய மகன்கள் எப்போதும் ஒருவருடன் ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். இது அவரது மனைவிக்கு மிகுந்த மனவருத்தத்தை உண்டாக்கியது. எனவே அவர் தன் கணவரிடம் சென்று, எப்படியாவது இவர்களை ஒற்றுமையாக வாழ கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றார். அந்த முதியவரும், எனக்கும் அதுதான் மிகவும் கவலையாக உள்ளது. அதற்கு ஒரு வழி வைத்துள்ளேன். நீ அந்த நால்வரையும் என்னை வந்து சந்திக்கச் சொல் என்றார். அவ்வாறே அவரது மனைவி தன் பிள்ளைகளிடம் சென்று, நீங்கள் அனைவரும் உடனடியாக சென்று உங்கள் தந்தையாரை பாருங்கள் என்றார். அந்த நான்கு மகன்களும் தாய் கூறியபடி தந்தையை சென்று அவரது அறையில் பார்த்தார்கள். அங்கே ஒரே மாதிரியான நான்கு கம்புகள் இருந்தன. அந்த முதியவர் தன் மூத்த மகனிடம், நீ அந்த நான்கு கம்புகளையும் ஒன்றாக வைத்து ஒரு கயிற்றால் கட்டு என்றார். அவனும் அவர் கூறியவாறு செய்தான். பின்னர் அவர் அனைவரிடமும், நீங்கள் ஒருவரின் பின் ஒருவர் இந்த கட்டினை எடுத்து அதை பாதியாக உடைக்க முயற்சி செய்யுங்கள் என்றார். அவரது மகன்களும் அதன்படியே முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்களால் அந்த கட்டினை உடைக்க முடியவில்லை. பின்னர் அவர் அந்த கட்டினை பிரித்து ஆளுக்கு ஒரு கம்பினை எடுத்து முறிக்கச் சொன்னார். அவர்களால் அது எளிதாக முடிந்தது. உடனே அவர் மகன்களிடம், பார்த்தீர்களா ஒற்றுமையின் வலிமையை? நீங்கள் தனித்தனியாக இருந்தால் உங்கள் எதிரிகள் உங்களை எளிதில் வெற்றி பெற்று விடுவார்கள். ஆனால் நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் உங்களை யாராலும் வெல்ல முடியாது என்றார். இதைக் கேட்டு மனம் திருந்தி அந்த சகோதரர்கள் அதன் பிறகு ஒற்றுமையாக இருக்கத் தொடங்கினர். ஒற்றுமையின் பலன்கள். கூட்டு வலிமை. ஒற்றுமையாக இருக்கும்போது தனிநபர் பலவீனங்கள் குறைந்து கூட்டு வலிமை அதிகரிக்கிறது. பாதுகாப்பு. ஒற்றுமையாக இருப்பது எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பை உறுதி செய்கிறது. வெற்றி. ஒற்றுமையாக செயல்படும் குடும்பங்கள் வாழ்க்கையில் அதிக வெற்றி பெறுகின்றன. அமைதி. ஒற்றுமை குடும்பத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருகிறது. இந்த கதை நமக்கு கற்றுத்தரும் முக்கிய பாடம் என்னவென்றால், நாம் ஒற்றுமையாக இருக்கும்போது நம்மால் எந்த சவாலையும் எதிர்கொள்ள முடியும். தனித்தனியாக இருக்கும்போது நாம் பலவீனமாக இருக்கலாம். ஆனால் ஒன்றாக இணையும் போது நாம் உடைக்க முடியாத வலிமையை பெறுகிறோம்.
இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.